பேசுற மாதிரி பேச வரீங்க.
ஆமா,
ஸ்டார்ட் பண்றீங்க. நீங்க ஓவர் சீனா போடாதீங்க நீங்க. கைது பண்ணுங்க. ஓவர் சீன் பண்றீங்க நீங்க. என்ன ஜெயிலுக்கு போட்டு போறீங்க? ஓவர் வேண்டாம். ஏரியா. சும்மா சீனெல்லாம் யாருமே காட்டாதீங்க. இவர் ஒருத்தர் தான். ஏங்க, நடந்தது எல்லாம் இவர் தான். ஏங்க, இவர் ஒருத்தர் தான். அவர் ஒருத்தர் தான் சீன் பண்றீங்க. கைது பண்ணுங்க. ஓவர் சீன் பண்றீங்க.
அடக்கு முறையா ஒடுக்கு முறையா? அஞ்ச மாட்டோம், அசர மாட்டோம், சீமான் தம்பியும் இருக்க மாட்டோம்.
நீங்க இருங்க ஐயா.
போதாது, போதாது,
வராங்க. ஓரமா நான் நீங்க சொல்றது என்ன அவர் ஒண்ணு ஓவரா சொல்றாரு.
இந்த இந்த கைது போதாது,
நீங்க ஆர்ப்பாட்டம் தானே பெர்மிஷன்?
ஏங்க நீங்க நீங்க வழக்கு
போதாது, போதாது.
நான் கேக்குறது ஆர்ப்பாட்டம் தானே?
இருப்பா. சரிங்க, வாசம் போட்டீங்க.
ஆர்ப்பாட்டம் தானே பெர்மிஷன் கேட்டீங்க?
சரி வழக்கு போடுறீங்க. சரி வாடான்னு ஓரம் வந்துட்டோம்.
வாங்க, ஓரமா நில்லுங்க, வாங்க.
சார் நீங்க உட்காருங்க. நீங்க கைது பண்றேன் பயப்படுற மாதிரி பேசுறோம் உட்காந்துக்கிறாரு.
சரி, நீங்க பயப்பட மாட்டீங்களா? ஒரு ஆள் போக வேணாம், ஓரமா நில்லுங்க.
நிக்கிறோம். என்ன நிக்கிறோம்?
அவ்வளவுதாங்க, அவ்வளவுதான், அவ்வளவுதான், வாங்க.
என்ன நிக்கிறோம்? நிக்கிறோம். வாங்க,
இல்லையா, ஒரு ஆள் போனா ஓரம் நில்லுங்கன்னா எதுக்கே ஓரம் நிக்கணும்? சரி, ஒரு ஆள் போறது இங்கே நிக்கிற விடுங்க,
கைதான் பண்ணுங்க.
நீங்க ஆர்ப்பாட்டம்
நிக்கிறோம். அப்படியே அப்படியே கைது பண்ணிக்கோங்க.
இங்க இங்க நிக்கிற விடுங்க, இங்க நிக்கிற விடுங்க.
அப்படியே கைது பண்ணிக்கோங்க.
இப்ப நீங்க சொல்றது அப்படிதான் நீங்க
ஏங்க ஒரு ஏங்க
ஏன் ஓவர்
பேசுறீங்க.
அரசியல் கட்சி நீங்க ஒரு
பிரச்சனை அவர்தான். என்னமோ ஓவரா பண்ணிட்டு போறாரு.
அதுதாங்க சொல்றேன், அரசியல் கட்சி தான் சொல்றேன்.
போடுங்க ஜெயில. ஏன் ஜெயிலுக்கு நாங்க போகலையா?
ஏம்மா, அந்த வண்டி எடுத்துட்டு வாங்கம்மா, ஏர் வண்டிய.
நான் ஜெயிலுக்கு போகலையா?
நெஞ்சில புடிச்சு அப்படியே சொல்றேங்க. அவருக்கு உடம்பு சரியில்லை சார். யாருக்கு உடம்பு சரியில்லை?
ஏன் ஜெயிலுக்கு போகலையா?
தான் நிக்கிறோம். நீங்க என் கையை பிடிச்சி இழுக்கிறீங்க. என் கையை தொடுறதுக்கு நீங்க என்னங்க இருக்கு? நீங்க என்ன இங்க சட்டப்படியா நடந்துக்கிறீங்க?
என்ன ஜெயிலுக்கு போகலையா?
ஆர்ப்பாட்டம் வந்து தான் பர்மிஷன். ரோடு எதுங்க வரீங்க? என்ன உடம்பு சரியில்லை? உடம்பு சரியில்லை நானே எதுக்கு இங்க வரீங்க? சும்மா படுத்து என்ன தேவை ஒண்ணு ஏங்க, இது முறையான ஒரு செயல். யாரு சம்மந்தப்பட்ட சும்மா சத்தம்
நமக்கு மட்டும்தான்.
என்ன தொடருது? என்ன தொடருது? ரோட்டு நாங்க சட்டத்துக்கு தான் வந்திருக்கோம்.
கைதான்.
சட்டத்தை
என்ன அவர் ஜெயிலுக்கே போடுறீங்களா?
சட்டத்தை மதிக்க ஹலோ
ஏன்னா கைது பண்ணி தெரியாமலே ஆர்ப்பாட்டத்துக்கு வரோம்.
சொல்லுங்க.
ஓவர் அவருக்கு ரொம்ப காலமாவே ஓவரா தான் பண்ணுங்கிறாரு. பார்த்துட்டு தான் கிடக்குறேன் நானும். அவர் பண்றது சரியா?
நீங்க செஞ்சது கரெக்டா?
என்ன நடந்துருச்சு.
நான் கேக்குறது நீங்க செஞ்சது கரெக்டா?
எங்க உரிமைக்கு ஆதாரத்துக்கு வந்துட்டோம்.
நீங்க இங்க பாருங்க, நீங்க இங்க பாருங்க, நீ என்னங்க நீங்க ஒரு அரசியல் கட்சி ஆர்ப்பாட்டத்துக்கு பெர்மிஷன் கேட்கிற ஆர்ப்பாட்டம் கொடுக்குறோம்.
நீங்க வழக்கு போடுற நீங்க வந்துட்டங்க. ஆதாரத்துக்கு நீங்க வழக்கு போடுற நீங்க ஓரம் வந்துட்டோம்ல. ஓரம் நான் என்னண்ணா இங்கங்க அண்ணா நான் என்ன கேக்குறேன்னா ஆனா நடந்துருச்சு நடந்துருச்சு.
ஆ நீங்க திடீர்னு ரோட்ல வந்து உட்கார்றது இது இது முறையான செயலா? இது முறையான செயலா? இது வந்து ஏதாவது இது யாரு நடந்தது?
நீங்க வழக்கு போடுற நீங்க நீங்க வழக்கு போடுற நீங்க ஓரம் வந்துட்டோம்ல.
யாரு? ஏமா அந்த வண்டி எடுத்துட்டு வாங்கம்மா, ஏர் வண்டி
நீங்க இங்கே உட்காருங்க, வழக்கு போட்டுக்கிறேன்னா. ஏன்னா அவர் என்ன, அவரால ஜெயில வாழ முடியுமா?
சீக்கிரம் வாமா.
நான் வாழ்ந்து காட்டுவேன். அவர் அவரால வாழ முடியுமா? பல தடவை ஜெயிலுக்கு போயிட்டு நான் வாழ்ந்து காட்டுறேன். அதனால வாழ சொல்லுங்களேன். அந்த தானிக்கு தான் கேளுங்களேன். எனக்கு தானிக்குதுங்க ஜெயிலுக்கு போறதுக்கு. அவர் தானிக்கு தான் கேளுங்க.
தைரியம் இதை கேளுங்க அவருக்கு. அவர் தைரியம் இதை கேளுங்க. எங்க கிட்ட அந்த கைது சீனெல்லாம் போட வேணாம் அவரு.
அரெஸ்ட் பண்றீங்களா? இப்ப அரெஸ்ட் பண்றீங்க, இது பண்றா? அரெஸ்ட் பண்றீங்களா, இது பண்றீங்களா? அது சொல்லுங்க. அது தவிர வேண்டாமா சார்? வாடகை
மின் கட்டண உயர்வு திரும்ப பெறு.
கைது நான் கைதுக்கு நான் அஞ்சுன்னு உட்காந்துக்கிறோமா?
அரெஸ்ட் பண்ண திரும்ப வந்துடலாம்.
சாமானியன் குரல் கேட்கலையா?
வண்டியில நம்ம அப்படி உட்காரடே, ரோட்ல உட்கார.
காவல்துறையா ஏவல்துறையா? அடக்கு முறையா ஒடுக்கு முறையா? காவல்துறையா ஏவல்துறையா? அடக்கு முறையா ஒடுக்கு முறையா? அஞ்ச மாட்டோம், அசுர மாட்டோம். சீமான் தம்பிகளுக்கு அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அசுர மாட்டோம். சீமான் தம்பிகளுக்கு அஞ்ச மாட்டோம்.
ஏய், ஏன்னா பேரிகேடுக்கு அந்தாட்ட போய் நில்றோம். இருண்ணா ஒரு நிமிஷம். பேரிகேடுக்கு அந்த பக்கம் போய் நில்லு.
வாங்க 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 வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க.
பேரிகேடுக்கு அந்தாட்ட போய் நில்லுனா உங்களை நான் வண்டிக்கிட்ட போக சொல்லுவேன். பேரிகேடுக்கு அந்தாட்ட போய் நில்லு. பேரிகேடு அந்தாட்ட. நான் என்ன பல நாளா பாத்துட்டு இருக்கேன். முன்னாடி விட்டு குத்தி விட்டு கிடக்குற வேலை எல்லாம் பாக்குறாரு. நமக்கு என்ன ஜெயிலுக்கு போகாம இருக்குன்னா இல்ல வாழாம? நான் ஜெயில வாழுவேன், அவரால் வாழ முடியுமா கேளுங்க. ஜெயிலுக்கு போய் எனக்கு பழக்கிறதுக்கு மக்கள் போராட்டத்துக்கு அவர் போவாரா கேளுங்க. தைரியம் இதா எத்தனை வருஷம் சர்வீஸ் இருப்பாரு. அப்புறம் போராட்டம் இதெல்லாம் நம்ம கிட்ட வேணாம்.